இயேசு ஏழைகள் அவ்வளவு அன்பு செய்தார். ஆலயத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது அந்த ஏழை கைம்பெண், பா, இவதான் இந்த ஆலயத்திற்கு வந்து காணிக்கை செய்கிற எல்லாரையும் விட அதிகமாக கொடுத்தார்னு அந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். ஏழையாக நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் ஏழ்மை நிலை சொல்லி என்னை அருவருப்பார்கள்.
ஏழையாக நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் ஏழ்மை நிலை சொல்லி என்னை அருவருப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.
இயேசு வாழ்ந்த காலத்துல நிறைய பணக்காரர்கள் இருந்தாங்க, நிறைய பதவியில் இருக்கிறவங்க இருந்தாங்க. ஏன் மக்களே பல நேரத்தில் அவரை எப்படியாவது அரசராக்கிரணும் அப்படிலாம் கூட ஆசைப்பட்டாங்க.